சுருதி டிவி நேயர்களுக்கு வணக்கம். சென்னை நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு யாவரும் பப்ளிஷர்ஸ் அரங்கில் ஜீவரியாளன். இந்த ஆண்டு புத்தக விற்பனை என்பதை பொறுத்தவரை நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக தான் அணுகிறோம். கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது முழுமையாக எங்களுக்கு ஒரு மீட்சி தரும் காலம் தொடங்கியதாக இந்த புத்தக கண்காட்சி நமக்கு ஒரு ஒரு சிக்னலை கொடுத்துருக்கு. இதை வந்து நான் வந்து கடந்த மதுரை புத்தக கண்காட்சியிலேயே அதற்கான அறிகுறிகள் தென்பட்டதுனால நான் வந்து பாசிட்டிவாக தான் அணுகியிருந்தேன். ஸோ அதற்கேற்ற மாதிரி முழுமையாக நம்மளுடைய அரங்கு யாவரும் புத்தகங்களை மட்டுமே வைத்து நாம் பண்ணியிருந்தோம். சொல்லப்போனால் முழுக்க முழுக்க இது வாசகர்கள் கொடுத்த வெற்றின்னு சொல்லலாம். நம்ம புத்தகம் கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய அரங்கில் இந்த மாதிரி ஒரு தொள்ளாயிரம் ஸ்டாலில் கடைசி மூன்று நாட்கள் தான் நம்மளுடைய ரெகுலர் நண்பர்களே நான் பார்த்தேன். இதுவரையும் பார்க்காத வாசகர்கள் வந்து புத்தகங்களை வாங்கிட்டு போன சந்தோஷம் வந்து இந்த துறையில் இந்த அதுவும் சொல்லப்போனால் நேற்று வந்து யாவரும் யாவரும் பதிப்பகம் யாவரும் அமைப்பு பதினைந்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வச்சிருக்குது. அது பதினஞ்சுங்கிறது ஒரு ஒரு பெரிய நம்பர், நம்ம வந்து திரும்பி பார்க்குறதுக்கான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு மக்களிடம் போய் சென்று இருக்கிற புக் ஃபேராக அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதற்காக உழைத்த என்னுடைய ஸ்டாஃப்ஸ், என்னுடைய நண்பர்கள், முக்கியமாக எங்கள் எழுத்தாளர்கள், அதை விட முக்கியமாக ஊடகம். ஊடகம்னா ஒரே ஒரு ஊடகம்தான், ஸ்ருதி டிவி நண்பர்களுக்கு நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். வாசகர்கள் அதை வந்து சாத்தியமாக்குனீங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த புத்தக கண்காட்சியில் முக்கியமாக கவனிக்கப்பட்ட புத்தகங்கள்னு குறிப்பிட்டு சொல்கிறது ரொம்ப கடினம்தான். ஏன்னா நிறைய புத்தகங்கள் இந்த ஆண்டு புதிய புத்தகங்கள் வந்திருக்குது. ஒரே எழுத்தாளருடைய ஒரு சீரீஸ் கம்ப்ளீட் ஆகிருக்குது. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் நம்ம. க அப்போ மாதிரி கடந்த ஆண்டுலேருந்தே விற்பனையில் இருக்கிற புத்தகங்கள்னு சொல்லலாம். ஸோ வழக்கம் போல் இந்த ஆண்டும் ஒரு நான்கைந்து புதிய எழுத்தாளர்கள் வந்திருக்கிறாங்க. எக்ஸ்பெரிமெண்டல் புக்ஸ், அந்த சொற்பொழிவுகள் மாதிரியான டைப்போகிராஃபிக்கல் புக்ஸு, ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலாக போன தடவை காமிக்ஸ் பற்றி கொண்டு வந்தோம், இந்த தடவை அந்த மாதிரி புத்தகங்கள் வந்திருக்கும். அப்படி உங்களுக்கு பரவலான ஒரு விற்பனைன்னு சொல்லலாம். எல்லா புத்தகங்களுமே கிட்டத்தட்ட ஒரு சராசரியான ஒரு விற்பனையை சொல்லியிருக்கு. முக்கியமாக கவிதைகள் இந்த ஆண்டு நல்லா போச்சு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். பார்பர் நாமெல்லாம் நல்லாவே போச்சு. இளங்கோகிருஷ்ணன் கவிதைகள்லாம் மறுபடியும் வாங்க ஆரம்பித்தாங்க. இது இதுக்கு இடையில அந்த டாப் ஃபைவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தோம்னா ஏற்கனவே மக்கள் பதிப்பாக நம்ம ரெண்டு புத்தகங்களை கொண்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து புலிசாரை, இன்னொன்று வந்து இப்போ விந்தன் சீர்வாசர் வட்டத்தின் விந்தன் விருது பெற்ற கெளிமதம்ங்கிற நாவல். கெளிமதம்ங்கிற நாவல் போன வருஷத்துலேருந்தே நல்ல டாப் ஃபைவ், போன வருஷமே டாப் ஃபைவ்ல வந்தது. இந்த ரெண்டு நாவல் புத்தகங்களும் சீர்வாசர் வட்டத்துடைய ஆதரவும் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாவே சேலாச்சு. குறிப்பாக புலிசாரை வந்து ஆயிரத்தி ஐநூறு பிரதிகள் விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு காப்பி கூட கையில் கிடையாது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக கை தொடச்சிட்டு அடுத்து என்ன விலையில் போடலாம், இல்லை மறுபடியும் மக்கள் பதிப்பு ரெண்டாவது போடுவோமா அப்படிங்கிற ஆலோசனையில் இருக்கும். அந்தளவுக்கு இப்போ இந்த கடைசி நாள் ஒரு புக் கூட இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் வந்து நான் அந்த மக்கள் பதிப்புங்கிறனால தனியாக வச்சுக்கிட்டு எப்போதும் போல் ஒரு டாப் ஃபைவ் புத்தகங்கள் எதுவாக இருக்குது அப்படின்னா வழக்கம் போல் நாவல்கள் தான் அதில் பெரும்பகுதி இருக்கும். அதில் சிறுகதை தொகுப்பாக ஒரு ஆச்சரியமாக கூத்தொன்று கூடிட்டு இருக்குது. அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கூத்தொன்று கூடிட்டு யுவபுரஸ்கார் விருது பெற்ற லட்சுமியரோட நாவல் சிறுகதை தொகுதி இது. வழக்கம் போல் இந்த புத்தக கண்காட்சியில் எல்லாருமே கிட்டத்தட்ட வாங்கிட்டு போனாங்க. அடுத்ததாக ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன். நான் வந்து ஸ்ருதி டிவி எத்தனை வருஷமாக டாப் ஃபைவ்ல கேட்டுகிட்டு இருக்காங்களோ ஒவ்வொரு வருஷமும் இடம்பெற்றுட்டு இருக்கக்கூடிய எழுத்தாளர். இந்த இந்த புக் வந்து புக் ஃபேருக்கு முன்னாடி ஒரு பிக்கப் ஆகலை. ஆனால் முற்றிலும் இந்த புத்தகத்தை இதை தான் இதை குறிப்பிட்டு தான் என்னால் சொல்ல முடிஞ்சது. வாசகர்களுடைய இந்த புத்தகத்தை காட்சியை வெற்றி பெற செஞ்சுருக்காங்கன்னு சொன்ன காரணம் இந்த புத்தகத்தோடைய வெற்றி தான். அது டெய்லி நாங்கள் இடையில கட்டு டெய்லி கொண்டு வர மாதிரியான சேல்ஸை அதை கொண்டு இந்த புத்தகம் சாத்தியப்படுத்துச்சு. முகமது யூசுஃப்க்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக பனங்காய் மயிலை. பனங்காய் மயிலையை பொறுத்த வரைக்கும் சு வேணுகோபால் அப்படிங்கிற ஒரு தமிழின் முதன்மையான இலக்கியவாதிகளில் ஒருவர், கதை சொல்லிகளில் ஒருவர். அவரை வந்து நம்ம பதிப்பிச்சிருக்கோம். அவருடைய சிறுகதை தொகுப்பு கோமரத்தாடியும் வந்திருக்கு. இதில் பனங்காய் மயிலை வந்து ஒரு சென்சேஷனலாக எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த விதத்தில் இந்த புத்தகத்துடைய வருகையே எங்களுக்கு ஒரு கொண்டாட்டமான விஷயந்தான். அது நல்லபடியாக விற்பனை ஆகிட்டு இருக்குங்கிறதும் அதில் ஒரு சந்தோஷம் தர்ற செய்தி. அது போக சுனீக்ஷனுடைய குருதி வழி நாவல், அவருக்கு ஒரு நல்ல ஃபேன் பேஸ் இருக்குது, அவருக்கு நல்ல ஒரு ரீடர் பேஸ் இருக்குது, அவங்க தொடர்ச்சியாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த நாவலும் ஒரு சீரான விற்பனையில் இந்த பதினைந்து நாட்களுமே இருந்துட்டு வந்தது. அப்புறமா ஒரு அவுட்ஸ்டாண்டிங் சேல் ஒன்று இந்த வருடம் எங்களுக்கு சாத்தியப்பட்டிருக்கு. அது வந்து கடவுள் எனும் ஸ்பைடர்மேன் ஸ்ரீதர் சுப்பிரமணியத்துடைய இந்த நாத்திகம் குறித்த ஒரு நான் ஃபிக்ஷன் புத்தகம். அவருக்கு இப்படி ஒரு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும், அவ்வளோ ரீடர்ஸ் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நல்ல ஒரு ஒரு விற்பனையை காமிச்சது. இது போக நாங்கள் இந்த ஆண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் புத்தகங்கள் நாங்கள் வழக்கமாக கொண்டுறாத புதிய ஜான்ராஸ்லாம் கொண்டு வந்தோம்னு சொன்னோம். இதில் இன்னொரு புத்தகம் குறிப்பிட மறந்துட்டேன்னா போகன் சங்கருடைய சில்க் ஸ்மிதா. அவருக்கு சொல்லவே வேண்டாம், அவருக்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர் பேஸ்க்கு இந்த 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 எண்ணிக்கையில் புக்கு புக் போலனா தான் ஆச்சரியம். அது நல்ல ஒரு விற்பனை போனது.
நேற்று தான் ஒரு புத்தகம் வந்து இறங்குச்சு. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து பிரதிகள் விற்பனையாக இருக்குது. ஒரு நானூற்றம்பது ரூபா மதிப்புள்ள நாவல் ஒரே நாளில் ஒரு ஐம்பது அறுபது பிரதிகள் விற்குது தமிழ் சூழல்லங்கிறது ஆச்சரியம். அதுவும் புது எழுத்தாளர், தனிப்பெருங்கரணைங்கிற புத்தகம். இந்த மாதிரி இந்த புத்தக கண்காட்சியோட ஸ்பெஷலே வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பாரபத்தமே பார்க்காம எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலான புத்தகங்கள்னு சொன்னேன். ரம்யா வாசுதேவன் கதை சொல்லி, ரம்யா வாசுதேவனுடைய அவளும் நானும்ங்கிற புத்தகம் ரொம்ப நாங்கள் இதை கொஞ்சம் ரொம்ப படங்களோட ரொம்ப கலர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த புத்தகத்தையும் வாங்கிட்டு போகிறாங்க. ருசிபேதம், இது வந்து புத்தக காட்சியிலே வாசிச்சுட்டு நிறைய பரிந்துரையின் பேர்லையும் ஊடக வெளிச்சமும் கிடைச்சதுனால ஒரு சிங்கப்பூர் எழுத்தாளருக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் தமிழில் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல உணவு பற்றிய ஒரு அற்புதமான புத்தகம் இது. அதனால் இந்த புத்தகத்தை வாசகர்கள் வா வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இசை குறித்து ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம், இன்னிசைங்கிற புத்தகம். இது வந்து அரவிந்த் யுவராஜுடைய முதல் புத்தகம். அவர் இசைக்கலைஞர்கள் கருவிகள் குறித்த இது வந்து Hindustani, Carnatic, even jazz music பற்றிய அறிமுகத்தை ஏற்படுத்துது. இது வந்து இளையோர்களை பேரண்ட்ஸ் வாங்கி நாங்கள் இளையோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இந்த புத்தகத்தை கொடுத்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே இந்த வருடம் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடியது தான். ஸோ இது எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக நல்லபடியாக போயிருக்கு. இந்த ஆண்டு தான் எங்களுக்கு வந்து சிறார் புத்தகங்கள் ஒரு மூணு புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். டுடும் லைப்ரரி, காயாவனம் சதக் சதக் அப்படின்னு ஒரு இளையோர் நாவல், காயாவனம்னு வாமுகமு ஏற்கனவே பரிசு பெற்ற புத்தகம், அப்புறம் டுடும் லைப்ரரிங்கிறது ஒரு முழு நீள அது வண்ண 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 புத்தகம். ஸோ அந்த புத்தகமும் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக சொல்லப்போனால் யாவருமுக்கு இது ஒரு நிறைவான ஒரு புத்தக கண்காட்சின்னு சொல்லலாம். இது ஆதரவளித்த நண்பர்களுக்கும் முக்கியமாக ஸ்ருதி டிவியின் பங்களிப்பிற்கும் ரொம்ப நான் வந்து கடமைப்பட்டுள்ளேன். நன்றி.
ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு? உங்களுக்கு தனி பீஸ் திருப்தி அதிகம்.
முழுமையாக திருப்தியா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது வந்து நாற்பத்தொம்பதாவது ஆண்டில் இருக்கும்.
Ticket free.
மக்களை கொண்டு வர செய்கிறதுல எங்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அதனால தான் வெற்றிகரமாக இருக்கும். நமக்கு அல்டிமேட்டாக ரெவன்யூன்னு வேணும், அந்த இடத்துல ஒரு திருப்தியாக போகிறோமே அப்படின்னு தவிர ஐம்பதாவது ஆண்டை நோக்கி போகிறோம். நானும் அந்த பப்பாசியில் ஒரு அங்கத்தினராக இருக்கேன். அதை நோக்கி போகும்போது இந்த தடவை ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து வெளிநாடு இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கு வந்த டெலிகேட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கும்போது இதோடைய பிரம்மாண்டத்தை அவ்வளோ அவ்வளோ பார்க்குறாங்க. ஆனால் அதோடைய தரம்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம ஈவன் மா மாவட்ட புத்தக கண்காட்சிகள் கூட சில புத்தக கண்காட்சிகள் ரொம்ப பிரமாதமான ஒரு உள்கட்டமைப்போடு வரும்போது அரங்கு மதுரை, திருநெல்வேலியெல்லாம் வந்து உள்ள ஏசி அரங்கில் பண்ணும்போது நம்ம தலைநகரத்தில் இருக்கிறோம், அது ஐம்பதாவது ஆண்டில் இருக்கோம். அடுத்த வருடம் வந்து இது போல் பாதகங்கள் பாதங்கள் நோகும்படியான ஒரு பிளாட்ஃபார்மும் மழை பயத்தோடு இவ்வளோ இதெல்லாம் போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டால் தான் அதற்கான மாற்றங்கள் நடக்கும். அதற்கான அமைப்பாக இன்றைக்கி பப்பாசியும் ஒரு பூரண சக்தியோடு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இதை பதிவு செஞ்சுக்க விரும்புகிறேன். முக்கியமாக கழிவறை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மெயின்டெனன்ஸாக இருக்குது. அது நம்மளுடைய எவ்வளோ முன்னேறினாலும் அதுதான் நம்மளுடைய க்ரோத் இண்டிகேட்டராக பார்க்கணும். கழிவறை நல்லா இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி தூ தூசியும் புழுதியும் கிளம்பி புத்தகங்களை சேதாரம் செய்கிற ஒரு இது எங்களுக்கு எங்கள் அரங்கில் இல்லைனாலும் நான் வேறு சில அரங்குகளில் பார்க்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. டெய்லி அவங்க க்ளீன் பண்ணுற இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஐம்பதாவது ஆண்டில் இருக்காது. அதற்கான ஒரு டீம் வேலை செய்யுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி.